What a

ं भवामि सगितं नमामि आरात्रिजं पुनर्पयामि श्रीकुणेभ्यो नमो வணக்கம் நண்பர்களே திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகில் மணக்கடவு மணக்கடவு அருகில் அம்மாவட்டி அந்த ஊரில் திரு செல்வராஜ் அண்ணா பாயிண்ட் பார்க்கு ஓட்டிருந்தாங்க அவங்களே பார்த்து கொடுத்துருந்தோம் இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பாயிண்ட் ஓட்டிட்டாங்க அவர் கூப்பிட்டு கேட்டால் ஓட்டியாச்சுன்னா தண்ணி ஆச்சுனாரு ரெண்டு தண்ணி வருங்கு சொன்னார் அவர் வீடியோ சும்மா ஒரு சிம்பிளாக சின்ன வெடியாக எடுத்து சந்தார் அது மட்டும் தான் அனுப்பிச்சுட்ருந்தார் நண்பர்களே அவர் ரொம்ப சந்தோஷம்ட்டார் எனக்கு ரொம்ப சந்தோஷம் வாங்க நன்று விடியைக்குடைப் போலும்.